சென்னை மேற்கு மாம்பலம் ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் ஸ்ரீ ஹரிஹர புத்திர ஐயப்ப சுவாமியின் வருடாந்திர மலர் பூஜை மற்றும் அன்னதான விழா. சென்னை மேற்கு மாம்பலம் காந்தி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் ஸ்ரீ ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமியின் வருடாந்திர மலர் பூஜை மற்றும் அன்னதான விழா டிசம்பர் 28ஆம் தேதி அன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலின் நிர்வாகி ஆன்மீக செம்மல் ஈரா முகுந்தன் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். ஐயப்ப சுவாமியின் மலர் பூஜை விழாவில் விநாயகர், சுவாமி ஐயப்பன், முருகப்பெருமான் ஆகியோரின் திருவுருவ படங்கள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜையுடன் மலர் பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தி பஜனை குழுவினரின் பக்தி பஜனை பாடல்கள் நடைபெற்றன. ஐயப்ப சுவாமியின் மலர் பூஜையில் நிறைவு நிகழ்ச்சியாக 18 படி கற்பூர தீபம் ஏற்றி மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள், அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி ஐயப்பனை வழிபட்டனர். ஐயப்ப மலர் பூஜை விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வடை பாயாசத்துடன் மெகா அன்னதானம் வழங்கப்பட்டது.
முத்தாள முகத்தழக மணிகண்டா, உன் முகத்தழக பார்க்க நாங்க வாரோண்டா. குற்றமெல்லாம் பொறுத்தருளும் ஐயப்பனே, குளத்து கொலையில் பாலகனாய் தவழ்ந்திருப்பவனே, எருமேலியில் பேட்டைக்குள்ள நின்றிருப்பவனே, எருமேலி உதித்திருந்த பிரம்மாவை நாபி கமலத்தில் நடுநெடுமால் காண்பதற்கு ஒரு கிரண இருதயத்தில் உறவு செய்ய வேண்டுகிறோம். வருடம் ஒரு முறை வந்து வணங்கி துதிப்பவர்கள் நாங்கள், காத்தருள் செய்ய வேண்டும் ஐயப்பா, உன் கருணையும் புரிய வேண்டும் ஐயப்பா. ஜோதி வடிவத்தில் ஐயப்பா நீ ஜோதி அளிக்க வேண்டுகிறோம். காந்தமலை வாழ்பவனே ஐயப்பா, எல்லா பக்தன்மார்களும் பாடினோமே மெய்யப்பா.
நாதரே, போர் காந்த மூர்த்தியே, எங்கள் குருநாதரே, மகேஷ் குருசாமி அவர்களே.
பாடி வரும்
ஐயப்பா.